வணக்கம் நண்பர்களே, நான் பரமேஸ்வரன், ஆதியகை மரபு விதை சேகரிப்பு மையம்லேருந்து. ஸோ இது வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்குது. வெயில் காலம் ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம எல்லா பயிர்களையும் தோட்டங்களில் பயிர் பண்ண முடியாது. ஏன்னா அளவுக்கு அதிகமான வெயில் காரணமாக குறிப்பிட்ட பயிர்களை மட்டும்தான் நம்ம வீட்டு தோட்டங்களில் பயிர் பண்ணிக்க முடியும். குறிப்பாக வீட்டு தோட்டங்கள் மூலமாக காய்கறிகளை அறுவடை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த வெயில் காலத்தில் பயிர் பண்ணக்கூடிய கொஞ்சம் காய்கறி விதைகளை மட்டும் எடுத்து ஒரு சின்ன காம்போ பேக் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27 ரகமான விதைகள் அடங்கிய ஒரு விதை தொகுப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் ஒரு 300 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் கொரியர் சார்ஜோடு இதை நம்ம அனுப்பிட்டுருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க நம்மளோட வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே சமயம் இந்த சம்மரில் நம்ம தோட்டம் அமைக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் எல்லாம் என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு தோட்டத்தை இந்த சம்மரில் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். அப்படின்னா ஒரு நிலத்தில் நம்ம பயிர் பண்ண போகிறோம்னா கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடங்களில் நம்ம பயிர் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போது நிழலாக இருக்கிற இடம் அப்படின்னா தென்னந்தோப்பு இருக்குது, 4 தென்னை மரத்துக்கு நடுவில் நம்ம பயிர் பண்ணிக்கலாம். அது அந்த நிழல் நமக்கு ஓகேவாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சம்மருக்காக கார்டனிங் ரெடி பண்ணும்போது ஆமணக்கு, அகத்தி, இந்த மாதிரி நல்லா உயரமாக வளரக்கூடிய மரங்களெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே நம்ம பயிர் பண்ணி அது ஓரளவுக்கு வளர்ந்ததும் இந்த சேடவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிர் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணும்போது இதோட நிழல் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெப்பத்தை மண்ணுக்கு கொடுக்கறத தடுக்கும். அப்படிங்கும்போது அந்த நம்ம புதுசாக வைக்கக்கூடிய செடிகள் வந்து ஓரளவுக்கு நல்ல வளர்ந்து வர்றதுக்கு ஏதுவான சூழல் கொடுக்கும். ஸோ அந்த சூழலை உருவாக்கி கொடுக்கறதுக்காகத்தான் கொஞ்சம் உயரமாக வளரக்கூடிய செடிகளை எல்லாம் நம்ம தோட்டங்களை வளர்க்க சொல்கிறது. மாடி தோட்டத்துலேயும் அதே தான். ஸோ மாடி தோட்டத்துலேயும் நம்ம என்ன பண்ணிடணும், நிறையா உயரமாக வளரக்கூடிய செடிகளெல்லாம் தொட்டிகளில் வச்சு அதுக்கு இடையில நம்ம சின்ன சின்ன காய்கறி செடிகளெல்லாம் நம்ம வளர்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலாமே. ஸோ மாடி தோட்டத்திலங்கும் போது இன்னும் என்னவெல்லாம் பண்ணலான்னா, உயரமான செடிகளை வச்சு அதுக்கு கீழே நம்ம செடி காய்கறிகளை எல்லாமே வளர்க்குறது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொட்டிகளை எல்லாம் நெருக்கமாக வளர்த்திக்கிறது. ரொம்ப கேப் விட்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வைக்கும்போது என்ன ஆகும், சூரிய வெளிச்சம் தரையில் படும். ஸோ தரையில் பட்டு பிரதிபலிக்கும் போது வெப்பமாக தான் பிரதிபலிக்கும். ஸோ இந்த வெப்பத்தை நம்ம தணிக்கிறதுக்காக என்ன பண்ணணும், தொட்டிகளை எல்லாம் நெருக்கமாக வச்சு இதில் நம்ம பயிர் பண்ணுறதுக்கு துவங்கணும்னா இந்த வெப்ப பிரதிபலிப்பை நம்ம குறைச்சி நம்ம தோட்டத்தை கொஞ்சம் பசுமையாக வச்சுக்கிறதுக்கு ஆன சூழலை உருவாக்கி கொடுக்கலாம். இப்போ நிலமாகட்டும் மாடியாகட்டும் இந்த கொஞ்சம் வெப்பத்தை குறைக்கக்கூடிய சூழலை உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த இடத்துல பயிர் பண்ணும்போது தொந்தரவு இல்லாமல் நம்ம செடிகளை வளர்த்திக்க முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லா விதமான கீரைகளையும் நம்ம வளர்ப்பு பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் வளர்ப்பு பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நிழல் இருக்க வேண்டியது அவசியம். கத்திரி, மிளகாய், வெண்டைக்காய் இதெல்லாம் நம்ம சாதாரணமாக பயிர் பண்ணிக்க முடியும். கொடி காய்கறிகளை பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய் எல்லாம் நம்ம பயிர் பண்ணிக்கலாம். எல்லா விதமான கீரைகளும் நம்ம பயிர் பண்ணிக்கலாம். அவரைக்காய் ரகங்களில் செடி அவரை வேணால் நம்ம முயற்சி பண்ணலாம். கொடி அவரை ரகங்களை இந்த சம்மரில் ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ இப்படியான காய்கறி செடிகள் அடங்கிய ஒரு காம்போ பேக்காக தான் நம்ம இப்போ கொடுக்குறோம். அதே சமயம் இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்காக ஒரு வீட்டு தோட்ட பயிற்சி ஒன்று ஆன்லைனில் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இது ஒரு மாத பயிற்சியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி குறிப்புகள்லாம் சொன்ன மாதிரி அந்த பயிற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டம் எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி பராமரிக்கிறது, இப்படியான முறைகளில் அறுவடை பண்ணிக்கிறது, விதை எப்படி எடுத்துக்கிறது, ஸோ வருஷம் முழுக்க நமக்கு தேவையான விதைகளை, உணவுப் பயிர்களை எப்படி நம்ம வீட்டு தோட்டங்கள் மூலமாக அறுவடை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த பயிற்சியில் இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அல்லது புதுசாக நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு தோட்டம் அமைக்கிறதுல நிறைய டவுட் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அந்த பயிற்சிகளை ஜாயின் பண்ணிக்கலாம். இது நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி லைவாக இருக்காது. அது பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்து விட்டுருவோம். தினசரி தகவல்களை நம்ம அதில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் ஜஸ்ட் புத்தகம் படிக்கிற மாதிரி அந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்களை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி.